அன்பிற்குள்ளே எல்லாம் வல்ல இறைவன் அணுக்கத்தோடும் ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகம் ஓம் தீபிகா தேவி அல்லாசிரன். இப்போ நம்ம வந்துருக்கிறது என்னென்னா வங்காள விரிகுடா. ஒவ்வொரு அமாவாசையும் நான் காணொலி போட்டுட்ருக்கேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி போன அமாவாசை போகிறப்ப இந்த நான் அங்கே நின்று ஒரு எப்போதுமே அமாவாசை பொறுத்தவரையிலும் அலைகள் எப்போதுமே வந்து ஓங்கலாக இருக்கும். அமாவாசை பௌர்ணமினாலே அதுக்கு உண்டான கடல் அன்னை மாதாவோட செயல்பாடுகள் வந்து இப்படி தான் இருக்கும். இது ஒரு இதெல்லாம் வந்து இறைவன் செயல் கூட நம்ம சொல்லலாம். இதை வந்து நம்ம பார்க்குறோங்க எவ்வளோ அழகாக வந்து ஒரு அரைச்சலோட அங்கே உள்ளார அமைதியாக இருக்குது. வெளியில் வந்தோன்னே அந்த கரையை தொட்டோன்னு அப்படி இருக்குது. இதோட இருக்கிற பழத்துக்கு வந்து எது வேணாலும் உள்ளார வரலாம். ஆனால் வரக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தோட செயல்பாடுகள் இறைவன் கொடுத்தது. அதையே தடுக்கிறதுக்கு கல்லெல்லாம் போட்டாலும் சரி, இயற்கை சீற்றத்தை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் உள்ளார தான் இருந்தது. அதில் இதில் விட கொஞ்சம் ஆழம் இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இப்போ கடல் அரிப்பு அது கொஞ்சம் அதிகமாகிட்டு. ஆனால் இதை நம்பியெல்லாம் செயல்பட உள்ளார போட்டால் டபக்குன்னு இழுத்துட்டு போடும். அந்த வர ஆணலை பெண்ணலை இதிலே ரெண்டு இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ளோட இன்னும் கொஞ்சம் உள்ளார போயிட்டு நட போனால் இப்போ இதுக்கு மேலே உள்ளார போக முடியல, பக்கமாக இருக்குது. அந்தளவுக்கு அலைகள் இருக்கும். இதே இன்னும் 2 நாள் கழித்து பார்த்தா இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் பாருங்கள், அதிகமாக தண்ணி. இது மாதிரிலாம் வந்தால் இழுத்துட்டு போகணும். சமயத்தில் இழுத்துட்டு போகணும் தெரியாது. அதனால் அறியாமல் போய் மாட்டிக்கிறது. இப்போ வந்து வந்திருக்கிறது எதுக்காகனா, நம்ம வந்து இந்த இன்றைக்கி அமாவாசை தினம், அது ஆவணி மாதத்து அமாவாசை. எல்லோரும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தால் ஏற்கனவே காணொலி போட்டிருந்தேன். மாதம் மாதம் அமாவாசைக்கு காணொலி போட்டுருவோம். எல்லாம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இப்போ எல்லை வந்து இந்த கடல் மாதா நீரை இறைக்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்களாம். பார்த்துக்கிட்டு எப்படா இதன் மூலமாக நமக்கு வந்து அவன் நினச்சி செயல்படுறானா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதெல்லாம் முன்னோர்கள் சொன்னது நம்ம. அதனால் எள்ளும் நீரும் இறைத்தாலே ஆறு குளம் கடல் எது எப்படி வேணாலும் இறைக்கலாம். அதை இதை கடலில் தான் இருக்குல்ல. எப்போதுமே வந்து கடல் இருக்கிற ஊரில் தான் தர்ப்பணம் எங்கே பார்த்தாலும் அதிகமாக நடத்துவாங்க.
தர்ப்பணங்கிறது முன்னோர்களுக்காக பித்ருக்களுக்காக கொடுக்கப்படுறது. இதனால சில தோஷங்கள்லாம் வருவாங்க. இந்த வர ஆவணி 8 ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து இப்போ வந்து இது வந்து அமாவாசை தர்ப்பணங்கிறது வேறு, குலதெய்வ கோயிலில் போய் கொடுக்கறது படையல் போடுறதுங்கிறது வேறு. இது மாதம் மாதம் அவங்கள நினச்சி செய்கிறது. அது வந்து வருடத்துக்கு ஒரு முறை இல்லை எந்த நாளில் நம்ம நினைக்கிறோமோ பங்காளிகளோடு சேர்ந்து படையல் போடுறது தான் அதோட சிறப்பு. எல்லாம் அவன் செயலுங்கிற எண்ணத்தோட பாருங்கள். இப்போ எவ்வளோ இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து ஏற்கனவே போன மாதம் காணொலி நீங்கள் பார்க்கலாம், அமாவாசை காணொலியில் நான் இது தள்ளி நடந்திருப்பேன். ஆனால் இப்போ வந்து இன்னும் முன்னாடியே நிற்க வேண்டிய சூழ்நிலை. அதுக்கப்புறம் போனால் எண்ணெய் இழுத்துட்டு போகிறோம். இதை யாராலையும் ஒன்றும் தடுக்க முடியாது. அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் நெருப்புட்டையும் கடல் மாதாட்டையும் ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் இருக்கலாம். அதை பாருங்க, எல்லை வந்து நம்ம இறக்கிறோம். ஓ முன்னோர்களே, ஆன்மாக்களே, உங்களுடைய வம்சாவளி சேர்ந்த நான் உங்களுக்கு இறைத்து உங்களை வேண்டிக் கொள்கிறேன். குலம் எல்லாரும் சிலைக்கவும், இந்த காணொளி பார்க்கின்ற அனைவருடைய குலங்களும் தலைக்கவும். வம்சாவளியோட அருள் இருந்தால் தான் வந்து நம்முடைய குலம் தலைக்கும். குலம்னாலே நம்முடைய எல்லாருடைய அந்த அவங்கவுங்க செயல்பாடுகளை நம்ம அதை பற்றி சொல்கிறோம். இதை பாருங்கள், எல்லாத்தையும் இறைச்சி இந்த தண்ணியை வந்து தள்ள தட்டா அவங்களோட இதை இப்போ முன்னோர்களுக்கு வந்து போய் சேர்ந்துட்டு ஏதோ ரூபத்தில் யாரோ ஒரு ரூபத்தில் அவங்கள போய் சேர்ந்துடும். சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் தள்ள இப்போ காலியாக இருக்கான்னு நினச்சாச்சு. இந்த தண்ணியை தள்ள தொட்டு தள்ள தெளிச்சிட்டாலே நம்முடைய சகல தோஷங்களும் பாவங்களும் முன்னோருடைய ஆசைகளும் நிவர்த்தி செய்த மாதிரி. வேறு ஒன்றும் இந்த இறைச்சாச்சு. ஆண்டவா எம்பெருமானே எல்லாம் வர இதுவா தண்ணியை இறைச்சி நம்ம செயல்பாடால் ஆண்டவா. அதான் இதுதான் வந்து நம்ம முன்னோர்களுக்கு செய்கிற ஒரு தர்ப்பணம். இதை வந்து நீங்கள் எங்கே வாய்ப்பு இருக்கோ அதை செய்யலாம். இதுக்காக வந்து கடலை நாடியோ செய்ய வேணாம். நீர் பிறண்டு ஓடுகின்ற எந்த இடத்துலையும் தண்ணீர் பிறண்டு ஓட, இப்போ ஆறு பக்கத்தில் ஓடும், வாய்க்கால் ஓடும், இப்போ திறந்து விட்ருப்பாங்க. அதனால் அந்த இடத்துலையும் போய் செய்யலாம். காவேரி, புனித காவேரி உங்களுக்கே தெரியும்.
இப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நம்ம பார்க்குறோம். என்னடா இது, என்னடா இது காணொலியில், இந்த காணொலி வந்து இயற்கை அன்னை மாதாவை தான் நம்ம அவங்க மூலமாக தான் நம்ம வந்து அவங்களுக்கு செய்தி அனுப்புகிறோம். எல்லாம் அவன் செயல்னு நம்ம ஒவ்வொரு செயலும் இதுக்கும் வந்து கொடுப்பனை இருந்தால் தான் இந்த செயல்கள்லாம் செய்ய முடியும். அதாவது இந்த நேரத்தில் இப்படி தான் இருக்கும், இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல போய் கடல் அன்னையை பார்க்கறது பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ காலில் வந்து விழுது. இதெல்லாம் ஒரு இயற்கை அம்சம். இதெல்லாம் யாராலையும் வந்து முடியாது. இப்போ வர அலை எப்படி வருது பாருங்கள், தெரியுதானு தெரியல உங்களுக்கு முழுமையாக காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வருது பாருங்கள் அலை. கொஞ்சம் முன்னாடி காமிக்கிறேன், அலைகள்லாம் எப்படி பாருங்கள். நம்ம எத்தனை பம்பு செட்டு வச்சு அரைச்சாலும் இதேமாரி வாய்ப்புகள் இருக்காது. இதேமாரி சத்தத்தோட இதுக்கு ஒரு எல்லையை வச்சு அதுக்குள்ளார நின்று திரும்பி ரிட்டர்ன் ஆகுது பாருங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பம்சம் மிக்க இறைவன் செயல் தான். அதெல்லாம் வந்து அவனல்லாலே அவன் தான் வணங்கி காணொளி காண்கின்ற அனைவரும் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. பண்ணி வச்சிருக்கவங்களுக்கு இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும், முன்னோட ஆசி கிடைக்கும். வேண்டி பிரார்த்திக்கிறேன் எல்லாருக்கும். அதாவது இந்த காணொலி பார்க்குற எல்லாருக்கும் இறைவனோட ஆசி கிடைக்க பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன் திருச்சி. நன்றி, வணக்கம்.